குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். இக்கதையின் தலைப்பு காலையில் ஒரு பழக்கவழக்கம் வாழ்க்கையை மாற்றியது. ரவி ஒரு சாதாரண ஊராட்சி அலுவலகத்தில் வேலை பார்க்கும் 30 வயது இளைஞன். அவனது வாழ்க்கை மிகச் சாதாரணமாகவே ஓடிக்கொண்டிருந்தது. தினமும் வேலைக்கு செல்வது, வீடு திரும்புவது, தொலைக்காட்சி பார்ப்பது, பிறகு உறங்குவது. இதுதான் அவனுடைய தினசரி நடைமுறை. அவனுக்கு பெரிய கனவுகள் இருந்தாலும் அவன் எந்த முயற்சியும் செய்யவில்லை. நாளை பார்த்துக்கலாம் என்ற எண்ணத்துடன் காலம் கழித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுடைய அலுவலகத்தில் ஒரு புதிய மேலாளர் வந்தார். அந்த மேலாளர் ஒருமுறை ஒவ்வொருவரிடமும், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தேவை என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அப்போது ரவியால் பதிலளிக்க முடியவில்லை. என் வாழ்க்கை எப்படியாவது நடக்குது, மாற்றம் ஏன் வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வந்தது. அன்று இரவு ரவி வழக்கம் போல வீட்டில் அமர்ந்திருந்த போது அவனது அப்பா ஒரு பழைய புத்தகம் எடுத்துக் கொடுத்தார். இது என் வாழ்நாள் அனுபவம், நீ படிக்கலாம் என்று கூறினார். அதில் ஒரு வரி மட்டும் ரவியின் கவனத்தை ஈர்த்தது. உன் நாளை மாற்ற முதலில் உன் காலை நேரத்தை மாற்று. அந்த ஒரு வரி அவனது மனதில் அடிக்கடி தோன்றியது. நான் என்ன செய்வேன் என்று யோசித்தான். அடுத்த நாளிலிருந்து ரவி ஒரு புதிய காலை பழக்க வழக்கத்தை உருவாக்க நினைத்தான். முதல் நாள் காலை 5 மணிக்கு எழுந்தான். இரண்டாவது நாள் எழுந்தவுடன் 10 நிமிடம் புத்தகங்களை படித்தான். ஏழாவது நாள் கற்பனைக்கு மாற்றாக எழுந்தவுடன் 10 நிமிடங்கள் தனது நாளை திட்டமிடத் தொடங்கினான். ஒரு மாதத்திற்குப் பிறகு அவன் காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி, வாசிப்பு மற்றும் அன்றைய நாளை திட்டமிடுவது ஆகிய பழக்கங்களை வளர்த்துக் கொண்டான். மெதுவாக அவன் தினசரி பயனற்ற நேரத்தை பயனுள்ள ஒன்றாக மாற்றத் தொடங்கினான். அவனது வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நிகழ ஆரம்பித்தது. 6 மாதத்திற்குப் பிறகு அவன் புதிய வழிகளில் வேலை செய்யத் தொடங்கினான். அவன் பழைய அலட்சிய வாழ்க்கையை விட்டுவிட்டு முதன்மையானவனாகவும் தெளிவானவனாகவும் ஆனான். அலுவலகத்தில் மேலாளர்கள் அவனை பாராட்டத் தொடங்கினார்கள். சில ஆண்டுகளுக்குப் பிறகு மேலாளர் பதவி உயர்வு கிடைத்தது. கதையின் முடிவு: ரவியின் வாழ்க்கை ஒரு காலையில் எடுத்த முடிவால் மாறிவிட்டது. உன் நாளை மாற்ற முதலில் உன் காலை மாற்று. இதை அவன் மற்றவர்களுக்கும் சொல்லத் தொடங்கினான். இந்த கதையின் முக்கிய பாடங்கள்: ஒரு சிறிய பழக்கவழக்க மாற்றம் வாழ்க்கையில் பெரிய வெற்றியைத் தரும்.
காலையில் எழுந்தவுடன் செய்யும் முதல் செயல்கள் உங்கள் நாளையே நிர்ணயிக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு நல்ல பழக்கத்தை வளர்த்தால் உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிடும். இந்த கதையை பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். எனது அன்புக்குரிய குழந்தைகளே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் நல்ல கதைகளை கூறி உங்கள் மனம் மகிழ செய்ய சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கனை தட்டிவிட மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.